குரு வாழ்க, குருவே துணை. அஸ்வத்வதாய வித்மகே பாசாஸ்தாய தீமகி தந்தோ சூர்யா பிரசோதய. சூரிய பகவான் இயற்கை கடவுளில் நாம் கண்ணெதிரே தோன்றும், கண்ணுக்கு தெரியும் முதல் கடவுள் சூரிய பகவான். சூரிய பகவான் நமக்கு இயற்கை கடவுளாக அனைத்து உயிர்களுக்கும் வாழ வைத்துக் கொண்டிருக்கும் சூரிய பகவானை பற்றி ஒரு சில விஷயங்களை நாம் தெரிந்து கொள்வோமா? நவகிரக நாயகன், அதாவது 9 கிரகங்களில் சூரியன், சந்திரன், அங்காரகன், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது, இப்படி 9 கிரகங்களுக்கும் தலைவனாகவும் முதன்மை கிரகமாகவும் இயற்கை கடவுளாகவும் வணங்குவார் சூரிய பகவான். செம்பருத்தி பூவின் நிறமுடையவன், கச்சாபவனின் புதல்வன், மிகவும் பிரகாசமானவன், இருட்டிற்கு பகைவன், பகலவன், ஆதித்யன் என்று பல வழியில் நாம் அவரை அழைக்கலாம். பிரம்மா, விஷ்ணு, சிவன் மும்மூர்த்திகளில் பிரதிநிதியாகும், கண்ணால் தெரியும் கடவுளாகவும் விளங்குபவன். ஒருவருக்கு ஆத்மா பலனை அளிப்பவனும் சூரியனே. சூரியன் ஜாதகத்தில் வலுப்பெற்றுவிட்டால் அரசாங்கத்தில் ஒரு மிகப்பெரிய பதவி, சமுதாயத்தில் ஒரு பெரிய மதிப்பு மரியாதையை கொடுப்பான். அரசியலிலும் மிகப்பெரிய பதவியை கொடுத்து தலைநோக்குவான். அந்த அளவுக்கு அவனுடைய ஆதிக்கம் ஜாதகத்தில் இருப்பவர்கள் மிகச்சிறந்த சிறந்த அரசியல்வாதியும் அரசாங்க அதிகாரியும் சமுதாயத்தில் விளங்குவார். வேதங்களில் தலசிர மந்திரம், காயத்ரி மந்திரத்திற்கும் உடையவன் இவனே. ஆதித்யா ஹிருதய மந்திரத்தின் மூலம் ராமன் ராவணனை வென்றதாகவும் ராமாயணத்தில் ஒரு பொருள் உண்டு. சூரிய நமஸ்காரம் என்ற ஒரு வழிபாடு உண்டு. அது செய்வதனால் உடல் ஆரோக்கியம் பலம் பெறும், ஆன்மீக சக்தி நமக்கு கூடும், நம் வாழ்க்கையும் பிரகாசமாக இருக்கும். ஜாதகத்தில் சூரியன் இருக்கும் இடமே லக்னமாக கருதப்படுகிறது. அப்படி இருப்பவர்கள் மிகப்பெரிய ஆற்றல், தைரியம், வீரம், கௌரவம், தன்னம்பிக்கை, இப்படி அனைத்திலும் சிறந்து விளங்குவார். குரு பார்வை பட்டுவிட்டால் அவரை வெல்ல உலகத்தில் யாரும் இல்லை. அந்த அளவுக்கு ஒரு முன்னேற்ற ஜாதகத்தில் லக்னத்தில் இருந்தால் அவருக்கு கொடுத்து விடுவார். நீண்ட ஆயுளையும் கொடுப்ப, ஆயுள் பங்கமே வராது. ஆகவே சூரியனுடைய பலம் ஒருத்தருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பது மிக மிக சிறப்பு. உயர்ந்த குணம் தாமிரம், அதாவது தாமிரத்துக்கு உலகத்தில், அதாவது உலகத்தில் தாமிரத்துக்கு உரியவன். அது மட்டுமல்ல, சூரியன் ஒரு சிவந்த நிறம் உடையவன். நமது உடல் பாகத்தை எடுத்துக்கொண்டோமானால் அதில் சூரிய பகவான் நம்முடைய எலும்பாக விளங்குகிறார். எலும்பு எந்த அளவுக்கு நம் உடம்பில் முக்கியம், பலம் பெற வேண்டும் என்றால் சூரியனே அதுக்கு காரணம். சூரியன் சத்திரியர் இனத்தை சேர்ந்தவன். அவனுக்கு உண்டான திசை பார்த்தோம்னா கிழக்கு. எப்பவுமே கிழக்கு வாசல் வைத்து வீடு கட்டுபவர் ஜாதகத்தில் சூரியன் பலமாக இருந்தால் கிழக்கு பக்கம் தலைவாசல் வைத்து வீடு கட்டும்போது அவர்களுக்கு ராஜ வாழ்க்கையை அவர் கொடுத்து விடுவார் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை, சந்தேகமும் இல்லை. இவன் அக்னியை அதிதேவதையாக கொண்ட ஆதவன் சூரிய பகவான். ஆண் பெண் அலி என்ற மூன்று இனத்தில் சூரிய பகவான் ஆண் கிரகமே ஆவான். ஆண்மை மிக்க ஆண் கிரகம் ஆவான். அது மட்டுமில்லை, ஆண்மை பலத்திலும் சிறந்து விளங்குவான். பெண் ஜாதகத்தில் சூரியன் பலமாக இருந்துவிட்டால் அவள் நெருப்பு மாதிரி கற்புக்கரசியாக விளங்குவாள். நெருப்பு அவளை தொட்டாலே ஷாக் அடிக்கிற மாதிரி நெருப்பு குணம், கற்புக்கரசியாக விளங்குவாள் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. சிம்மத்துக்கு சொந்த வீடு ஆட்சி வீடு. சூரியனுக்கு சிம்ம வீடு சொந்த வீடு ஆட்சி வீடு. மேஷ வீட்டில் அவர் உச்சம் பெறுவார். துலாம் ராசியில் அவர் நீச்சம் பெறுகிறார். ரிஷிபம் மகரம் கும்பம் வீடு சூரிய பகவான் எப்பவுமே பகை வீடாகவும் அந்த அதிபதியும் கிரகங்களும் பகையாக தான் இவருக்கு அமைவார். சூரியன் சந்திரன் செவ்வாய் குரு இவரெல்லாம் இவருக்கு நண்பர்கள், நட்பு கிரகங்கள். இவர்களெல்லாம் ஒன்று சேரும்போது நன்மையை செய்வார். சூரிய பகவான் தான் இருக்கும் இடத்திலிருந்து ஏழாம் பார்வையாக ஏழாம் வீட்டை பார்ப்பார். ஏழாம் வீட்டிற்கு தன்னுடைய முழு ஆற்றல் பலத்தை கொடுத்து அவர்களுக்கு அனைத்து செல்வாக்கிலும் அரசியலிலும் அரசாங்கத்திலும் செல்வாக்கை கொடுத்து ஒரு உயர்ந்த நிலையை உன்னத நிலையை அவர் வாரி வழங்குவார்.
கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த நட்சத்திரத்திற்கு உரியவன் நட்சத்திர நாயகன். ஆனால் இந்த நட்சத்திரம் அவனுடைய பலத்தை அதிகமாக கொடுப்பார். சூரிய பகவான் பாவகிரகங்களில் ஒன்றாக கருதப்பட்டாலும் அவருக்கு சில நல்ல பலனை அவர் கொடுப்பதில் அவர் தலை சிறந்த கடமை பொறுப்பு அவருக்கு உண்டு. நல்ல விஷயங்களை சிறப்பாக செய்து கொடுக்கும் கடமை அவருக்கு உண்டு. அதனால் சுபகிரகம் இருந்தாலும் நல்லபடியாக அமைந்துவிட்டால் நம்ம வாழ்க்கையில் உச்சத்தை கொண்டு போய் நல்ல நல்ல விஷயங்களை செய்து வைத்து கொடுத்தும் அழகு பார்ப்பார் சூரிய பகவான். வேதங்களில் சூரிய மந்திரம் ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. அவனை வழிபடும் போது, அதாவது காலையில் பிரம்மமுகூர்த்த நேரத்திலோ 6 மணிக்கு உதயமாகும் நேரத்திலோ அவரை வழிபடுவதன் மூலம் நமக்கு தீய சக்திகளை அண்ட விடாமல், அதாவது செய்வினை, பில்லி, சூனியம், ஏவல் இந்த மாதிரி எதுவுமே கிட்ட நெருங்க விடாமல் அனைத்து தீய சக்திகளும் நம்மளை காப்பாற்றும் ஆற்றல் அவருக்கு உண்டு. ஆகவே அப்படிப்பட்ட சூரிய பகவானை நாம் வணங்கி வாழ்க்கையில் எல்லாம் நன்மை நடக்க வேண்டிக் கொள்வோமாக. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.